அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street மற்றும் இபி ஆபீஸ் மிக அருகில் இந்த இடம் விற்பனை. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலிலிருந்து மிக அருகில் உள்ள Kadappa road P V R food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, சுபா காய்கனி அங்காடி மற்றும் பிகு எக்ஸ்போர்ட் மற்றும் கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இடம் விற்பனை, அருகில் உள்ள வீடுகள். இந்த இடம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ், இருபத்தி நாலு அடி frontage, C M D A approval, C M D A approval, price seventy lakhs, எழுபது லட்சம் ரூபாய். கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் மற்றும் பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம், ஃபுல்லி ரெசிடென்டல் பிளாட். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.